தலைப்பு: முற்பிதாக்கள், ஏழாம் தூதனின் கட்டுரைகள். ரீபிரிண்ட் நம்பர் 5205, பக்கம் 62. பாடத்தின் தலைப்பு: உலகப்பொருட்களினால் நண்பர்களை ஏற்படுத்துதல். மேலானவைகளை நாடுங்கள் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். விசுவாசம் மற்றும் கீழ்ப்படிதல் தொடர்புடைய சில பாடங்களை முற்பிதாக்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமென தேவன் சித்தம் கொண்டிருந்தார். அதை அவர்கள் எவ்வளவு நேர்த்தியாக கற்றிருக்கிறார்கள். ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் யாக்கோப்பின் வாழ்க்கையிலும் பரிசுத்த பவுல் அடிகளாரால் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் பட்டியலிடப்பட்டுள்ளவர்களின் வாழ்க்கையிலும் எவ்வளவு விசுவாசம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த மேன்மையான கதாபாத்திரங்கள் மேசியாவினுடைய ராஜ்யத்தின் கீழ் மனுக்குலத்தை ஆசிர்வதிக்கும் வேளையில் ஒரு நல்ல பங்கை பெறுவதில் நாம் ஆச்சரியம் அடையவில்லை. வாழ்க்கையில் அவர்களுக்கு வந்த அனுபவங்களானது மேசியாவின் ராஜ்யத்தில் அவர்களுக்கு முன்பாக இருக்கும் பணிக்கான அறிவு புகட்டலாகவும் பயிற்சியாகவும் அவர்களை ஆயத்தப்படுத்தினதாகவும் இருந்தது. அவர்கள் தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாகவும் இருளில் அவரில் நம்பிக்கை வைத்தவர்களாகவும் உண்மையாய் பூமிக்குரிய நன்மைகளை துறந்தவர்களாகவும் அவரது சித்தத்தை செய்தவர்களாகவும் காணப்பட்டிருக்க, மேசியாவின் ராஜ்யத்தினுடைய சாதகமான சூழ்நிலையின் கீழ் மாபெரும் மேசியாவினால் அவர்களிடம் கனத்திற்குரிய ஊழியமும் வல்லமையும் ஒப்படைக்கப்படும் போது அவர்கள் நேர்மையிலும் உண்மையிலும் கீழ்ப்படிதலிலும் குறைவுள்ளவர்களாக இருக்க மாட்டார்கள் என்று நாம் நிச்சயம் கொள்ளலாம். பணிவிடை வீட்டாராகிய முற்பிதாக்களுக்கு கீழ்ப்படிதல், விசுவாசம், நேர்மை ஆகியவைகளில் பரீட்சை தேவைப்பட்டால் ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்ட கிறிஸ்தவ சபையின் அங்கங்களுக்கு இதே காரியங்களில் பரீட்சை தேவைப்படும் என்பதை யாரால் தான் பார்க்க முடியாது. அவர்களை காட்டிலும் நமக்கான பரீட்சை மிகவும் முழுமையானதாக இருக்க வேண்டும் என்பதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, அவர்கள் பணிவிடை வீட்டாரின் அங்கத்தினர்களாக மாத்திரம் காணப்படுகையில் நாம் புத்திரர் வீட்டாரின் அங்கங்களாக இருக்கின்றோம். நாம் தேவனுடைய குமாரர்களாக ஜெனிப்பிக்கப்படும் ஆவியை உடையவர்களாக மாத்திரமல்லாமல் தேவனுடைய சித்தத்தை அறியும்படி செய்கிறதும் அவருடைய திட்டம் எப்படி நடைபெற்று வருகின்றது என்பதை நமக்கு காண்பித்து தருகின்றதுமான தெய்வீக வெளிப்பாட்டின் மீது அதிகமான வெளிச்சம் கிடைக்கப் பெற்றவர்களாகவும் இருக்கின்றோம். இரண்டு, இதோடு கூட நமக்கான பரீட்சையானது கனத்திற்குரிய மற்றும் மகிமைக்குரிய இன்னும் உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏதுவானதாக இருக்கின்றது.
அதாவது தெய்வீக சுபாவத்தில் பங்கு பெறுகிறவர்களுக்கு ஏதுவானதாக இருக்கிறது. இன்னும் முற்பிதாக்கள் பெறப்போகிற பூமிக்குரிய தளத்தை காட்டிலும் முக்கியமானதாயுள்ள ஆவிக்குரிய தளத்தில் நாம் கிறிஸ்துவோடு உடன் சுதந்திரர்கள் ஆகப் போகிறதற்கு ஏதுவானதாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட மாபெரும் தயவுகளையும் ஸ்லாக்கியங்களையும் வெளிச்சமூட்டுதல்களையும் பெற்றிருக்கிற நாம் பரிசுத்த பேதுரு அடிகளார் கூறுகிறது போன்று எப்படிப்பட்ட நடக்கையுள்ளவர்களாக இருக்க வேண்டும்? ஆமேன்.